இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Cough syrup தான் சொல்லியிருக்கிறேன். நம்பர் கால் பண்ணுங்க.
மருந்தகத்தில் நடக்கும் மர்ம சமாச்சாரம். சட்டென என்ட்ரி கொடுத்த அதிகாரிகள். கொடிகட்டி பறந்த தாய்ப்பால் பிசினஸ். வில்லங்கமாகும் புது விவகாரம்.
இந்த லேபிள் எப்படிப்பா எப்பப்போ போட்ட? நீ முதல்ல சொல்லியிருந்தா அப்படி தானே சொல்லியிருக்கேன். ஒரு அட்ரஸ்
சென்னை பெரம்பூருக்கு அருகே உள்ள மாதவரம் பகுதியைச் சேர்ந்தவர் செம்பியன் முத்து. 40 வயதான இவர் அதே பகுதியில் லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்ற பெயரில் மருந்தகம் ஒன்றை நடத்தி வருகிறார். புரோட்டீன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்ய உள்ளதாக கூறி இந்த கடைக்கு தமிழக உணவு பாதுகாப்பு துறையிடமிருந்து அனுமதி சான்றிதழ் வாங்கி வியாபாரத்தை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் இந்த மருந்தகத்தில் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் விற்கப்படுவதாக மாவட்ட உணவு பாதுகாப்பு துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் பாதுகாப்புத்துறை அலுவலர் போஸ் தலைமையிலான அதிகாரிகள் செம்பியன் முத்துவுக்கு சொந்தமான மருந்தகத்தில் நுழைந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த சோதனையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் சமாச்சாரங்கள் வெளியானது. செம்பியன் முத்து அந்த மருந்தகத்தில் சத்துமாவு விற்பனை செய்வதாக கூறி தமிழக உணவு பாதுகாப்பு துறையிடம் அனுமதி சான்று பெற்றுள்ளார். ஆனால் அந்த பதிவு எண்ணை தவறாக பயன்படுத்தி கொண்டு தாய்ப்பால் விற்பனையில் ஈடுபட்டுள்ளார். அதில் 200 மில்லி அளவு கொண்ட பாட்டில்களில் தாய்ப்பால் நிரப்பி அதனை குளிர்சாதன பெட்டியில் வைத்து பாட்டில் ஒன்று 500 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருவது தெரிய வந்தது. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட செம்பியன் முத்துவிடம் இது குறித்து விளக்கம் கேட்டபோது சரியான விளக்கம் அளிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் செம்பியன் முத்து சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனையில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அவரது மருந்தகத்திற்கு சீல் வைத்த அதிகாரிகள் செம்பியன் முத்துவுக்கு நோட்டீஸ் வழங்கிவிட்டு சென்றனர். பின்னர் இது குறித்து மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் போஸ் செய்தியாளர்களிடம் பேசிய போது, பறிமுதல் செய்யப்பட்ட தாய்ப்பால் பாட்டில்களை ஆய்வுக்கு அனுப்பி அதன் முடிவுகள் வந்த பின்னர் தாய்ப்பாலை விற்பனை செய்த மருந்தக உரிமையாளர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். அதே நேரம் தமிழகம் முழுவதும் அன்றாட பிழைப்பிற்கு வழியில்லாமல் தவிக்கும் திருமணமான ஏழை பெண்களை சில கும்பல்கள் குறிவைக்கின்றனர். அவர்களுக்கு பணத்தாசை காட்டி அவர்களிடமிருந்து தாய்ப்பாலை பெற்று பாட்டில்களில் அடைத்து மருந்தகம் என்ற பெயரில் பல்வேறு இடங்களில் தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இயற்கைக்கு புறம்பாக தங்களது குழந்தைகளுக்கு வழங்க வேண்டிய தாய்ப்பாலை அதிக அளவில் விரயம் செய்யும் தாய்மார்களின் உடல்நிலையும் ஆரோக்கியமும் இதனால் பாதிக்கப்படும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
மாதவரம் பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக பெறப்பட்ட மதிய லைசன்சிங் அத்தாரிட்டிஸ் மூலமாக பெறப்பட்ட ஒரு புகாரின் அடிப்படையில், தாய்ப்பாலை விற்பனை செய்வதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த இடத்த, இந்த மாதபுரம் KKR garden இருக்கிற இடத்த ஆய்வு செஞ்சதில், கடந்த ஒரு வாரமாக ஆய்வு செஞ்சதில் 2-3 நாளைக்கு முன்னாடி புரோட்டீன் பவுடர் தான் இந்த இடத்துல விற்கிறதாக அவர் சொன்னார். பட் நேற்றைய தினம் நைட்டு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் என்னுடைய உணவு பாதுகாப்பு அதிகாரி கஸ்தூரி அவர்கள் ஆய்வு செய்ததன் பேரில் இந்த இடத்துல மறைத்து வைக்கப்பட்ட ஒரு 45 human breast milk, pasteurised human breast மில்க்னு பாட்டிலில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதில் சில பாட்டில்ஸில் தாய்ப்பால் பெறப்பட்ட தாயின் பேரும் எல்லாம் பேரெல்லாம் வச்சுருக்கிறாரு. அவர் எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் தாய்ப்பாலை கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அவர் அந்த தாயிலோட மொபைல் நம்பர் இதெல்லாம் எங்கிட்ட நாங்கள் பறிமுதல் பண்ணியிருக்கிறோம். அதன் ஆய்வின் அவங்ககிட்ட விசாரித்து அவங்க உண்மையிலே இதுதான் தாய்ப்பால் கொடுத்தாங்களான்றதை விசாரித்ததுக்கு அப்புறம் தான் இதற்கான உண்மை நிலவரம் தெரிய வரும். தாய்ப்பாலை பாட்டில் அடைக்கப்பட்டு விற்பனை செய்வதற்கு உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆணையம் முற்றிலும் தடை செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த நிறுவனத்தை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், சீல் பண்ணுறோம். உணவு பாதுகாப்பு ஆணையரிடம், உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் வந்து நம்ம அவசர தடை ஆணையின் மூலமாக இந்த நிறுவனத்தை இன்றைக்கு சீல் பண்ணுறோம். நாங்கள் சீல் பண்ணிவிட்டு இந்த பிரஸ்ட் மில்க் என்று சொல்லக்கூடிய பாட்டில்ஸ் இங்கே இருக்குது. இதுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த ஆய்வின் முடிவின் அடிப்படையில் அந்த ஆய்வின் அறிக்கையை பெற்ற பின்னர் உணவு பாதுகாப்பு தரங்கள் சட்டம் 2006 படி அவர் இதன் உரிமையாளர் மீது வழக்கு தொடர்ந்து தண்டனை பெற்று தரப்படும். வந்து அவர் புரோட்டீன் பவுடர் விற்கிறதாக நம்மகிட்ட லைசன்ஸும் வாங்கியிருக்கிறார். உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆணையத்தின் எங்களுடைய ஸ்டேட் அத்தாரிட்டி நான் கொடுத்துருக்குறோம். என்னுடைய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கஸ்தூரியும் லைசன்ஸ் வந்து அவங்களோட புரோட்டீன் பவுடர், இந்த புரோட்டீன் பவுடர் விற்கிறதாக அவர் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறார். அதை தவறாக அந்த நம்பரையும் இந்த லைசன்ஸ் நம்பரில் போட்டிருக்கிறார் தவறாக. இதுக்கு நம்ம லைசன்ஸ் கொடுக்கல. ஆனால் பட் இந்த புரோட்டீன் பவுடர் அவங்க சென்ட்ரல் லைசன்ஸ் அத்தாரிட்டி மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை ரீட்டைலராக, அதாவது சில்லறை விற்பனை, மொத்த விற்பனைக்காக எங்கள்கிட்ட மாநில உணவு பாதுகாப்பு துறையின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இவருக்கு உரிமம் வழங்கப்பட்டிருக்கு. இதை தவறாக பயன்படுத்தி அந்த பிரஸ்ட் மில்கை விற்றிருக்காரு. அதுதான் இது சட்டத்திற்கு புறம்பான ஒன்று. அதை சட்டப்படி, உணவு பாதுகாப்பு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லா இடங்கள்லையும் இது எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதை நம்ம இப்போ நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா பிரஸ்ட் மில்க் சென்டர்ஸ் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஆய்வு உட்படுத்தப்படும். 500 ரூபான்னு அவர் போட்டிருக்கிறாரு. அந்த இதில் MRP rate 500 ரூபான்னு போட்டிருக்கிறாரு. ஆனால் அதில் எவ்வளோ வாங்க உள்ள அங்கே என்ன கலெக்ட் பண்ணுறாரு அந்த இதெல்லாம் எந்த விசாரணையுமே அவர் எதுக்குமே ஆதாரம் இல்லாமல் ஒரு தகவலை சொல்கிறாரு. அது விசாரித்த பின்னர் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார்.